நாளைக்கு tenth standard maths exam. எல்லாரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களா? கொஷின் பேப்பர் கஷ்டமாக வருமா ஈஸியாக வருமாங்கிற கவலை மட்டும் வேண்டாம். நம்ம படிச்சிருக்கோமா அவ்வளோதான். நம்ம நல்லா படிச்சிருந்தோம்னா நமக்கு எப்பவுமே கொஷின் பேப்பர் ஈஸியாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் லாஸ்ட் இயர் ரொம்ப ஈஸியாக வந்துச்சு, அப்போ இந்த வருஷம் ரொம்ப கஷ்டமாக வருமோ அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. அதாவது கொஷின் பேப்பர் எப்படி வரும் அதை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம், சரிங்களா? நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான். இப்போது எக்ஸாம் எப்படி அட்டன் பண்ணணும், எந்தெந்த ஆர்டரில் எழுதணும் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? The first thing என்னன்னா, கொஷினை டூ டைம்ஸ் படிங்க. ஒன் டைம் படித்தோம்னா ஆன்சர் எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? கொஷினை வந்து எதுவாக இருந்தாலும், ஒன் மார்க்காக இருந்தாலும் சரி, டூ மார்க்காக இருந்தாலும் சரி, எந்த கொஷின்ஸ் இருந்தாலுமே கொஷினை வந்து ரெண்டு தடவை படித்து ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்தது என்னன்னா, இப்போ ஒரு சம்மு வந்து கொஷின் காப்பி பண்ணுறீங்களே, கொஷின் காப்பி பண்ணும்போது அந்த கொஷின் பேப்பர்லேருந்து காப்பி பண்ணதுக்கப்புறம் உடனே ஆன்சர் எழுத ஆரம்பிச்சிடாதீங்க. கொஷினை கரெக்டாக காப்பி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒன் டைம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சம் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் ஆன்சர் வரலையே ஆன்சர் வரலையே அப்படின்னு பார்த்துட்டா ஸ்டார்டிங் கொஷினே மாற்றி எழுதியிருப்பாங்க. ஒரு மைனஸ் விட்டுருப்பாங்க, இல்லை டூக்கு பதிலாக த்ரீன்னு காப்பி பண்ணியிருப்போம். ஸோ அந்த மிஸ்டேக் அவாய்ட் பண்ணணும்னா ஸ்டார்டிங்லேயே அதை ரெக்டிஃபை பண்ணிருங்க. கொஷின் கரெக்டாக காப்பி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் சம்ஸ் வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு டைம் ரொம்பவே சேவ் ஆகும். அதாவது கொஷினை டூ டைம்ஸ் படிங்க. கொஷின் கரெக்டாக நம்ம காப்பி பண்ணி ஃபுல் கொஷின் எப்படியும் நம்ம எழுத போகிறது கிடையாது இல்லையா? அதுலேருந்து அந்த தேவையான இக்குவேஷன்ஸ் மட்டும் எழுதுவோம்ல, அந்த இக்குவேஷன்ஸ் பாயிண்ட்ஸ் பிளாட்டிங் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கும் போது அது கரெக்டாக நம்ம காப்பி பண்ணியிருக்கோமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆன்சர் போட எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா? Next rough column. Rough column எங்கே போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பருக்கு கீழே பாட்டமில் போடுங்க, ரைட் சைடில் போடாதீங்க. ஓகே, ஸோ பாட்டமில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்தெந்த பேப்பர்ஸில் உங்களுக்கு ரஃப் காலம் தேவைப்படுதோ அந்த பேப்பரில் மட்டும் போடுங்க. இப்போ பேப்பர் வாங்கணுன்னா எல்லாத்துக்கும் பாட்டமில் கோடு கிழிச்சிடாதீங்க. எந்தெந்த சம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது தெரியும்ல, இப்போ இந்த சம் போடுறதுக்கு எனக்கு ரஃப் காலம் தேவைப்படுது அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் அந்த பேப்பரில் வந்து கீழே பாட்டமில் வந்து கோடு கிழிச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒன் வேர்டு எழுதணுமா, டூ மார்க்ஸ் எழுதணுமா, ஃபைவ் மார்க்ஸ் எழுதணுமா, இல்லை ஜாமெண்ட்ரி கிராஃப், உங்கள் இஷ்டம். இந்த ஆர்டரில் போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் ஆர்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜாமெண்ட்ரி கிராஃப் அட்டன் பண்ணுறது தான். ஏன்னா சம் கேசஸில் நீங்கள் ஏதாவது சம்ஸ் விடுற மாதிரி ஆயிடுச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கடைசியில் ஜாமெண்ட்ரி கிராஃப் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஹரிபரியில் நம்ம மிஸ்டேக் பண்ணிடுவோம். அதனால என்ன சொல்கிறேன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஜாமெண்ட்ரி கிராஃபை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாமெண்ட்ரிக்கு கொஸ்டின் நம்பர் போட மறந்துடுவீங்க. அந்த ஏபியோட சேர்த்து போடணும். இப்போ ஃபார்ட்டி ஒன் ஏ ஜாமெண்ட்ரினா நீங்கள் ஏ எழுதுறீங்களா பி எழுதுறீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் பின்னு தான் எழுதணும், சரிங்களா? ஸோ ஜாமெண்ட்ரிக்கு கொஸ்டின் நம்பர் போட மறந்துடாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஜாமெண்ட்ரி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அடுத்து கிராஃப். ரெண்டுமே போடும்போது பென்சில் நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் பார்க்க அழகாக நமக்கு நீட்டாக இருக்கும். ஸோ ஜாமெண்ட்ரி கிராஃப் முடிச்சதுக்கப்புறம் five marks, two marks, one marks இந்த ஆர்டர்லையும் போகலாம், இல்லை one mark, two mark, five mark இந்த ஆர்டர்லையும் போகலாம், உங்கள் இஷ்டம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபைவ் மார்க்ஸ் எடுக்கிறீங்கன்னா டென் ஃபைவ் மார்க்ஸ் நம்ம அட்டன் பண்ணோம் இல்லையா? ஒரு கம்பல்சரியோட சேர்த்து நான் சொல்கிறேன். கம் கம்பல்சரிக்கு உங்களுக்கு இன்டர் சாய்ஸ் இருக்கும் உள்ளே, கம்பல்சரிக்கு this R that இருக்கும். ஸோ கம்பல்சரி கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். அதை தவிர்த்து நைன் ஃபைவ் மார்க்ஸ் நீங்கள் எழுதணும். டூ மார்க்ஸும் இதே தான். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஒன் கொஸ்டின் தெரியுதுன்னு வைங்க, ஃபைவ் மார்க்ஸ்ல எழுதிட்டீங்க. ஃபார்ட்டி டூ தெரியல, கொஞ்சம் தான் தெரியுதுன்னா அதை இப்போதைக்கு எழுதாதீங்க. தெரிஞ்ச சம்ஸை ஃபர்ஸ்ட் எழுதிருங்க. ஃபைவ் மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்ல இப்போ பத்து எழுதணும்னா ஒரு எட்டு தெரிஞ்சிருச்சு, நல்லா கிளியரா எனக்கு எட்டு தெரியும்னா கடகடன்னு அந்த எட்டை எழுதிருங்க. அடுத்த ரெண்டை என்ன பண்றீங்கன்னா, இந்த கொஞ்சம் தெரியும் கொஞ்சம் தெரியாம அந்த மாதிரி இருக்கலாம், அந்த சம்ஸை எழுதுங்க. எக்ஸ்ட்ரா சம்ஸ் மட்டும் அட்டன் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஓகே, எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் கொடுப்பாங்க அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதுங்க, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ டென் சம்னா டென் சம் தான் அட்டன் பண்ணணும். சப்போஸ் பை மிஸ்டேக் நீங்கள் லெவன் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா எந்த சம் உங்களுக்கு ராங்குன்னு நீங்கள் டவுட்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ அதை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ நீங்கள் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணாமல் விட்டீங்கன்னா லாஸ்ட்டாக எழுதின சம்மை தான் எக்ஸ்ட்ரான்னு வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுவாங்க. சம் கேசஸில் லாஸ்ட்டாக எழுதின சம் வந்து கரெக்டாக கூட இருக்கலாம் இல்லையா? அதனால எக்ஸ்ட்ரா சம்ஸ் வந்து அட்டன் பண்ணவே பண்ணாதீங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்ச சம்மை அட்டன் பண்ணுங்க. அடுத்து டூ மார்க்ஸ், டூ மார்க்ஸ்லையும் அதே தான், டென் டூ மார்க்ஸ் நீங்கள் எழுத வேண்டியது வரும். அடுத்து வந்து ஒன் வேர்ட், ஒன் வேர்டுக்கு வந்து கொஷின் நம்பர் ஆப்ஷனோட எழுதணும். ஏவா பியா சியான்னு அந்த ஆப்ஷன் வித் ஆன்சர். வெறும் ஏபிசிடின்னு ஆப்ஷன் மட்டும் எழுதக்கூடாது, வித் ஆப்ஷன் வித் ஆன்சர் எழுதணும். அதே மாதிரி சூஸில் வந்து கொஷின் பேப்பர்லேருந்து பார்த்து எழுதும் போது கரெக்டாக எழுதுங்க, எந்த மிஸ்டேக்குமே பண்ணிடாதீங்க. ஓகே, இந்த ஆர்டரில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஒன்னே ஒன்று அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ஓட்டியில் வந்து ஓட்டியில் வந்து இந்த தெரிஞ்ச கொஷின்ஸ் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி எழுதக்கூடாது. ஒன் டு ஃபோர்டீன் நம்பர்ஸ் எழுதிடணும், சரிங்களா? ஒன் எழுதிட்டு டூ தான் வரணும் ஓட்டியில். ஒன் எழுதிட்டு ஃபைவ், அப்புறம் ஃபோரு, அப்புறம் டூ, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஓட்டியில் எழுதக்கூடாது. டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் அந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்ல எந்த மாதிரி எழுதக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ மார்க்ஸ் எழுதுறீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் பத்து டூ மார்க் முடிச்சிடணும், அடுத்து பத்து ஃபைவ் மார்க் எழுதிடணும். ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு டூ மார்க் எழுதிட்டு அப்புறம் அஞ்சு ஃபைவ் மார்க் எழுதிட்டு மறுபடியும் அஞ்சு டூ மார்க் அந்த மாதிரிலாம் எழுதாதீங்க. So one one Roman number எடுத்தீங்கன்னா அட்ட ஸ்ட்ரெச்சை அதை முடிச்சிருங்க. ஓகே, ஸோ நல்லா நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுங்க. சொன்ன டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. சென்டம் எடுக்கணும் நான் எல்லாரையும் வாழ்த்துறேன். கொஷின் பேப்பர் வந்து கண்டிப்பாக ஈஸியாக தான் வரும், எதுவும் பயப்படாதீங்க. நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. Choose book back objective type இருக்கு இல்லையா, அது நல்லா தரவு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக புக் பேக் தான் கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்பாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சென்டம் வாங்கணும்னு ஒன் பிளஸ் ஒன் சேனல் சார்பாக நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். Thank you all, thank you for your supporting. நல்லா எழுதுங்க. All the best.